தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி தாயக செயலணி அமைப்பின் ஏற்பாட்டில் நீதியின் ஓலம் எனும் தொனிப்பொருளில் கையெழுத்து போராட்டம் எதிர்வரும் 23ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் ஆரம்பமாகும் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக 5 தினங்கள் தமிழர் தாயகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் முன்னெடுக்கப்பட உள்ளது என்று தாயக செயலணி அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இடைநிறுத்தப்பட்ட செம்மணி புதைக்குழி அகழ்வு பணிகள் எதிர்வரும் 22ஆம் திகதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் இந்த கையெழுத்து போராட்டம் 23ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran.com. உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.